காரிருளை போக்கிடவே கதிரவனும் உதிக்கின்றான். காசினியில் ஒளி பரப்ப கால் தடங்கள் பதிக்கின்றான். பேர் இருளும் அவன் வரவால் பின்னடைவு காண்கிறதே. பிழை பொறுக்கும் பெரியவளே பிரத்யங்கிரா விழித்திடுவாய். சிங்கமுகம் கொண்டவளே சிவந்த விழி உடையவளே, பங்கயங்கள் மலர்கிறதே பார்க்களையோ உன் விழிகள். எங்களுக்கு அருளிடவே இருப்பவளும் நீதானே. பிழை பொறுக்கும் பெரியவளே பிரத்யங்கிரா விழித்திடுவாய். சூலமுடன் டமருகத்தை கொண்டிருக்கும் மாகாளி, பாசமுடன் கபாலமென ஏந்தியவள் நீதானே. காலத்தை அறிந்தெமக்கு கை கொடுக்கும் காரிகையே, பிழை பொறுக்கும் பெரியவளே பிரத்யங்கிரா விழித்திடுவாய். பிறை வடிவ சந்திரனை சிரசினிலே அணிந்தவளே, பேரருளை வழங்கிடவே பெருவுருவம் படைத்தவளே, குகைவாயும் தெற்றுப்பல்லும் கொண்டவளே மாகாளி, பிழை பொறுக்கும் பெரியவளே பிரத்யங்கிரா விழித்திடுவாய். பக்தியோடு உனை பணிய வந்தடைந்தோம் முன்னிடத்தே, உபாசனை செய்பவரை உய்விக்கும் ஓங்காளி, சக்தி மிகு கொண்டவளாய் சங்கடங்கள் அழிப்பவளே, பிழை பொறுக்கும் பெரியவளே பிரத்யங்கிரா விழித்திடுவாய். வல்வினையை தீர்த்திடவே வடிவெடுத்த நாயகியே, வரவிருக்கும் துயரங்களை வராது தடுப்பவளே, பல்லுயிரும் காப்பவளே பத்ரகாளி திருவடிவே, பிழை பொறுக்கும் பெரியவளே பிரத்யங்கிரா விழித்திடுவாய். பில்லியோடு சூனியமும் பெரும்பகையும் அழிப்பவளே, ஏவலோடு செய்வினைகள் இல்லாமல் செய்பவளே, அல்லல் படும் அடியவரை அன்புடனே காப்பவளே, பிழை பொறுக்கும் பெரியவளே பிரத்யங்கிரா விழித்திடுவாய்.
நரசிம்மர் சினம் தணிய சரபருக்கு உதவினையே. பிரத்யங்கிரஸ் அங்கிரஸ் என இரு ரிஷிகள் உனை தொழுதார். முனிவர் மனம் மகிழ்ந்திடவே அவர் பெயரை தாங்கினையோ. பிழை பொறுக்கும் பெரியவளே பிரத்யங்கிரா விழித்திடுவாய். பிரத்யங்கிரா உன்னாமம் சொன்னவர்க்கு ஊழ்வினைகள் விலகிடுமே.